எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. உங்களோட பாடநூல், பயிற்சி நூல் மற்றும் வினாத்தாளில் உள்ள சில சொற்களுக்கான விளக்கத்தை சொல்ல போறேன். வினாக்களில் இடம்பெறும் இந்த சொற்களோட பொருள் புரிந்தால்தான் நீங்கள் விடை எழுதவே முடியும். நிரப்புக, நிறைவு செய்க இது போன்று கொடுக்கப்பட்டிருந்தால் அங்க நீங்க எழுதுவதற்கான குறிப்பிட்ட இடம் விடுபட்டு இருக்கும். அந்த இடத்தை நீங்க எழுதி நிரப்ப வேண்டி இருக்கும். கண்டுபிடித்து, கண்டறிந்து என்று இருந்தால் அதற்கான விடையை கொடுக்கப்பட்ட எழுத்துக்கள், சொற்கள், படங்கள் அல்லது குறிப்புகளைக் கொண்டு நீங்களே கண்டுபிடிக்கணும். தேர்ந்தெடுக்க, உரிய, தெரிவு செய்க இது போன்று கொடுக்கப்பட்டிருந்தால் சில தெரிவுகள் அங்கேயே இருக்கும். அதுல சரியான விடைய நீங்க தேர்ந்தெடுத்தால் போதுமானது. முறைப்படுத்தி என்று கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த வினாவில் எழுத்துக்களோ சொற்களோ வரிசை மாறி இருக்கும். நீங்க அதை வரிசைப்படுத்தணும். இணைத்து, இணைக்க என்று தரப்பட்டிருந்தால் கொடுக்கப்பட்டிருக்கும் எழுத்துக்களையோ சொற்களையோ தொடர்களையோ இணைக்க வேண்டும். சில இடங்களில் சொற்களையும் படங்களையும் கூட இணைக்க வேண்டியது இருக்கும். வட்டமிடுக என்று இருந்தால் வினாவை நன்கு படித்து அதற்கான விடையை வட்டமிடுதல் வேண்டும். வண்ணமிடுக, நிழலிடுக என்று இருந்தால் கொடுக்கப்பட்ட பகுதிக்கு அல்லது விடைக்கான பகுதிக்கு வண்ணமிடுதல் அவசியம். உங்க பயிற்சி நூல்ல சில வினாக்களில் அதற்கான தெரிவுகளின் அருகில் சிறு வட்டம் போடப்பட்டிருக்கும். சரியான விடைக்கு நீங்கள் வண்ணமடித்து காட்டுதல் வேண்டும். விடை கூறுக என்று இருந்தால் விடையை வாய்மொழியாக கூறுதல் வேண்டும். விடை எழுதுக, விடை அளிக்க என்று இருந்தால் விடையை எழுதி காட்டுதல் வேண்டும். குழந்தைகளே, உங்க பயிற்சி நூல்ல விடையளிக்க என்று இருந்தால் கொடுக்கப்பட்ட பத்தியையோ விளம்பரத்தையோ நன்கு படித்து பார்த்து அதன் கீழ் கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு ஏற்ப விடை அளித்தல் வேண்டும். பொருத்துக என்றால் வினாக்கள் ஒரு பிரிவாகவும் அதற்கான விடைகள் எதிர்பிரிவில் இடம் மாறியும் கொடுக்கப்பட்டிருக்கும். வினாவிற்கு உரிய சரியான விடையை கண்டறிந்து அதை அதற்கு நேராக எழுதவோ அல்லது கோடிட்டு காட்டவோ வேண்டும். உருவாக்குக என்றால் புதிதாக உருவாக்கி எழுதுதல் வேண்டும். உரிய படம் எது என்று கொடுக்கப்பட்டால் விடையாக வரும் படத்தை தேர்ந்தெடுத்தல் வேண்டும். டிக் குறியிடுக என்று தரப்பட்டிருந்தால் தெரிவுகளுக்கு அருகில் கட்டமோ அல்லது வட்டமோ கொடுக்கப்பட்டு இருந்தால் சரியான தெரிவிற்குள் டிக் குறியிட வேண்டும். அப்படி தரப்படாவிட்டால் விடைக்கு அருகிலேயே டிக் குறியிட வேண்டும். குழந்தைகளே, இனி வினாக்களை நீங்களே படித்து புரிந்து கொண்டு விடை எழுதுவீர்கள்தானே? சரியான விடை எழுத வாழ்த்துகள். இப்படிதான் என் வகுப்பு குழந்தைகளுக்கு இந்த மதிப்பீட்டு சொற்களஞ்சியத்தை அறிமுகப்படுத்தினேன். இதேபோல அடுத்தடுத்த அலகுகளில் குழந்தைகள் மதிப்பீட்டை செய்வதற்கு முன் தேவைப்படும் மதிப்பீட்டு சொற்களுக்கான புரிதலை ஏற்படுத்தலாம். நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு மதிப்பீட்டு சொற்களஞ்சியத்தை அறிமுகப்படுத்துவீர்கள்தானே? நன்றி.